மத்திய நிதிநிலை அறிக்கை தற்போது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதிநிலை அறிக்கை சாமானிய மக்களின் எண்ணத்தை நிறைவேற்றியுள்ளதா என மக்களிடமே கேட்கலாம். சார் வணக்கம். இன்னைக்கு மத்திய நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது உங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சிருக்கா?
கண்டிப்பாக பூர்த்தி பண்ணியிருக்கீங்க. பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் ஆண்டு வருவாய் வருமான உச்சவரம்பு எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் பன்னெண்டு லட்ச ரூபாய் உச்சவரம்பு பண்ணி எங்களுக்கெல்லாம் ஆச்சரியத்தை கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த உச்சவரம்பு அதிகரிச்சனால என்ன மாதிரி தாக்கங்கள் உருவான்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கெல்லாம் டிஜிட்டல் பேமெண்ட்ஸ்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. அதனால் ஜனங்க பயப்படுறாங்க. டிஜிட்டல் பேமெண்ட்டில் வந்து இந்த ஜிபே, ஃபோன்பே பண்ணுறதுக்குலாம் எங்கே நம்ம வருவாயை தாண்டி போயிடுமோன்னு பயப்படுறாங்க. ஆனால் இந்த பன்னெண்டு லட்ச ரூபா வந்ததால் அவங்களுக்குலாம் கொஞ்சம் பயம் இல்லாமல் டிஜிட்டல் பேமெண்ட்லாம் மா பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தொழில்துறையினருக்கு இந்த உச்சவரம்பு, அதை வளர்ந்து வரும் தொழில் முனைவோருக்கெல்லாம் இது எந்த மாதிரியான வாய்ப்புகளை உருவாக்கும்?
நல்ல வாய்ப்புகளை உருவாக்குங்க. இன்னும் தொழில்துறை வளர்ந்து வர தொழில்துறை நல்லாயிருக்கும். லோன் கடன் கடன் திட்டம் நிறைய அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. வளர்ந்து வர தொழில்துறைக்கு கடன் திட்டங்கள் நிறைய அறிவிச்சிருக்காங்க.
வேறு எந்த மாதிரி அறிவிப்புகள் சாமானிய மக்களுக்கானதான் நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது மருத்துவ மருத்துவத்துறையில் பத்தாயிரம் காலியிடங்கள் நிரப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ஆறு மருந்துகளுக்கு வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. உயிர்காக்க மருந்துகளுக்கு வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாற்பதனாயிரம் வீடுகள் வந்து கட்டித்தரதாக சொல்லியிருக்காங்க. அதுவும் நல்ல சாமானிய மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ பட்ஜெட் இன்றைக்கி தாக்கல் பண்ணியிருக்காங்க. சேலத்தில் இந்த பட்ஜெட்டோட தாக்கம் எந்த அளவுக்கு தொழில் முனைவோருக்கு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சேலத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட், இந்த ஜவுளித்துறை எக்ஸ்போர்ட் அதிகமாக நடக்கிற ஒரு பகுதிங்க. அதுவும் இல்லாமல் இரும்பு சம்மந்தமான வேலைகள் நடக்கிற ஒரு பகுதி. அதனால் வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னாக்கன்னா, இந்த எக்ஸ்போர்ட்டை ஊக்குவிக்கிற மாதிரி திட்டங்கள் வந்து பெரிய அளவில் பலன் கொடை கொடுக்கும். அது சம்மந்தமாக வந்து பாரத் ட்ரேட் நெட்டுங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் அவங்க உருவாக்குறதா சொல்லியிருக்காங்க, டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை உருவாக்குறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த டாக்குமெண்டேஷன் ரிலேட்டட், ஃபைனான்ஷியல் ரிலேட்டட் எல்லா விஷயங்களுமே வந்து அவங்க செஞ்சு தர மாதிரி, ஃபெசிலிட்டேட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக சேலம் மக்களுக்கு அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க.
நன்றிங்க சார். மத்திய நிதிநிலை அறிக்கையானது சாமானிய மக்கள் முதல் தொழில் முனைவோர் வரை அனைத்து பேரின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.